ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதான் நான் என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. மாதக்கணக்கில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, குரலும் நல்லா இல்லை, அதனால தான். சரி, அம்மா செடியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி வீடியோ போட்டுடலாம், திரும்பவும் குரலும் நல்லா இருக்குது, அதனால திரும்ப ஓடியாந்துட்டேன் வீடியோ போடுறதுக்கு. என்ன பண்ணுறது, சில விஷயங்கள் நம்மளுக்கு பிடிச்சி போச்சுன்னா செய்யாமல் இருக்க முடியாதுல்ல, அப்படி தான் எனக்கு யூடியூப். எங்கள் அப்பிக்குட்டி பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக வளர்ந்துருச்சுன்னு. ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்கல்ல, நிறைய பேர் இருக்காங்க. ஹைட்ரலா டக்வீட்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க அம்மா. இனிமேட்டுக்கு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் வெளியிலலாம் செட்டப் பண்ணிவிட்டு எல்லா மீனுங்களையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா.